இந்த வீடியோ வெனஸ்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ. காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சோன்னு சரியான குளிர், பனியாக வேறு இருந்துச்சு. சரி சுடு தண்ணி வச்சுட்டு குளிக்கலான்னு உட்காந்துருந்தேன். பாருங்கள் கண்ணாடியில் எந்த அளவுக்கு பனி இருக்குங்கிறது. குளிச்சுட்டு வந்துட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தது தொடர்ந்து திரும்ப இப்போ ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொன்றா அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா காலையில் டைமில் நம்ம சாமி கும்பிட்டு நம்ம வேலையை ஆரம்பிக்கும் போது நம்ம பீஸ்ஃபுல்லாக மெதுவாக வந்து காலையில் ரொட்டீன் ஆரம்பிக்கலாம். ஹஸ்பண்ட்க்கு வந்து ஓட்ஸ் கஞ்சி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். முதல்ல வந்து தண்ணி ஊற்றிட்டு கொதித்த பிறகு ஓட்ஸு உப்பு போட்டுட்டு நல் ஒரு டம்ளர் பால் ஊற்றிட்டு நல்லா கிண்டுனிங்கன்னா நல்லா கொல கொலன்னு வந்தோடனே கஞ்சி வந்து ரெடி ஆகிரும். பையனுக்கு லீவ்னாலே இதே வேலை தான், தூங்கி எழுந்திரிச்சோன்னே வெளியே வந்து நிற்க. இந்த ரோட்டில் வந்து எல்லாமே சமப்படுத்திகிட்டு இருந்தாங்களா, நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து முட்டையும் அவனுக்கு பேன் கேக்கும் பண்ணி கொடுத்தது. நானும் ஒரு எக் வந்து எடுத்துக்கிட்டேன். அங்கே வெளியிலேருந்து முடக்கத்தான் கீரை வந்து பறித்தோம். கீரையிலேருந்து விதை வந்து எடுத்தோம். சரி நான் பின்னாடி தோட்டத்தில் வந்து வைக்கலான்னு சொல்லிட்டு தான் செடி வளர்க்கலான்னு தான் பின்னாடி வ வச்சிட்டு இருந்தேன். வாழை மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய இலையை வந்து ஆடு சாப்பிட்ருச்சு, குட்டி இலை தான் அழகாக வந்துட்டுருக்கு. மேலே வந்துட்டு ரெண்டு பேரும் நான் பையனும் பேசிக்கிட்டே கீரையெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். மதியத்துக்கு லஞ்சுக்கு வந்து அப்படியே கையோடு ரெடி பண்ணி ஆரம்பித்தாச்சு. பருப்பு சாதமும் உருளைக்கிழங்கு தான் வந்து மெனு ரெடி பண்ணது. பருப்பு சாதத்துக்கு நான் சீரகம், பல வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு உப்பை ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் வந்து அரை டீஸ்பூன் ஆட் பண்ணேன். நல்லா வதக்கிட்டு பருப்பும் அரிசி வந்து நான் சம அளவு போட்டு ஒரு நாலஞ்சு விசில் வச்சு நல்லா கொலையாக இறக்கிட்டேன். உருளைக்கிழங்குகிட்ட வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பொரியல் தான். இன்றைக்கி வந்து காரமாக இருக்கட்டும்னு தனி மிளகாத்தூள் போட்டு பொரித்து எடுத்தேன். இந்த மாதிரி வீடியோ பார்க்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.